உலக பசி தினத்தை முன்னிட்டு தேனியில் உள்ள பிரபல தனியார் பிரியாணி கடை சார்பாக இலவச உணவு வழங்கும் வாகனத்தை திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் சின்னத்திரை பிரபலம் பாலா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். உலக பசி தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதனை முன்னிட்டு தேனி மதுரை சாலையில் உள்ள பிரபல தனியார் பிரியாணி கடை சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக வாகனங்கள் மூலமாக பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இலவச பிரியாணி வழங்கும் வாகனங்களை தேனி திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் சின்னத்திரை பிரபலம் நடிகர் பாலா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சின்னத்திரை பிரபலம் பாலா செய்தியாளர்களை சந்தித்ததில் ஒருவர் உதவி செய்வதை பார்த்து மற்றவர்களும் உதவி செய்ய முன்வர வேண்டும் என்றார். ஏராளமானோருக்கு உதவி செய்கிறீர்கள், அரசியலுக்கு வர வாய்ப்பு உள்ளது என்ற கேள்விக்கு ஆள விடுங்க சாமி என்று பேச்சை முடித்துக் கொண்டார்.
நன்றி. இன்னைக்கு உலக பசியாளர் தினம் அதுமா நம்ம ஹனிஃபா பிரியாணி சார்பாக பாஷித் பிரதர் வந்து சாலையோர மக்கள், பசியால் வாழ்ற மக்கள் எல்லாருக்குமே வந்து இலவசமாக பிரியாணி கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பிரான்ச்லேயும் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு என்னை கூப்பிட்டு துவக்கி வைக்க கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much brother. Thanks lot. இந்த ஒரு அற்புதமான பணியில் நீ என்னை கூப்பிட்டு ஆரம்பிக்க வச்சது ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks sir. எல்லாருக்கும் நன்றி.
மைக் உள்ளே
Thank you. எல்லாருக்கும் நன்றி. வந்த எல்லாருக்கும் நன்றி. தேங்க்யூண்ணா. நன்றிண்ணே.
ஏதாச்சும் கொஸ்டின் கேட்கணுமா?
இப்ப சினி ஃபீல்டு தவிர்த்துட்டு நீங்க சமூக சேவை நிறைய செஞ்சு வரீங்க. இந்த சேவை வந்து நீங்க எப்பல இருந்து உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்துச்சு? எதனால இந்த ஆர்வம் வந்துச்சு?
ஆனால் முன்னாடிலேருந்தே தானே, முன்னாடிலேருந்தே காரணம் நமக்கு கிடைக்கல, நம்மளால யாருக்கா கிடைக்கட்டுமே, அதான் காரணம்.
இல்லை, இந்த ஆர்வம் வரக்கான காரணம் கேட்குறேன்
மற்றபடி வேறு எதுவுமே இல்லைண்ணே.
மாற்றம் விரிவடையுமா?
கண்டி விரிவடைவை தாண்டி மக்கள் மனசு நிறைவடையணும், அதுதானே.
மாற்றம் ஃபவுண்டேஷன் விரிவடைஞ்சு நிறைவடையும்.
சார், இவ்வளவு நல்லது பண்ணிட்டு வரீங்க.
அண்ணா
உங்களுக்கு ஏதாவது கட்சியில இருந்தோ மற்ற இருந்தோ கொலை மிரட்டல் வந்து
அண்ணா என்னண்ணே அப்போ அவ்வளோ பெரிய ஆளா இல்லைண்ணே நம்ம? சாச்சா அப்படிலாம் எதுவுமே இல்லைண்ணே.
இது நல்லது நிறைய பண்ணிட்டு வரீங்க, அதனால எதுவும்
ஏ சாச்சா அதான் ஐயோ ஐயோ அப்படிலாம் அப்படிலாம்
சப்போர்ட் சப்போர்ட் இப்போ எப்படி இருக்கு?
சப்போர்ட்ஸ் எதுவும் இருக்குதா?
மக்கள் சப்போர்ட் இருக்குது. இதுக்கு வேற என்ன மக்கள் எல்லாரும்.
இல்ல, லாரன்ஸ் சாரோட சேர்ந்து இப்ப உதவிகள் பண்ணிட்டு வரீங்க.
ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
சார், நீங்க எப்படி ஆஹ், தனிமையா நீ பண்ணணும்னு விரும்புறீங்களா, இல்ல கூட சேர்ந்தே பண்ணணும்னு விரும்புறீங்களா?
ஆனால் இல்லைண்ணே, எல்லாரோடையும் தனிமையாக தான் பண்ணணுண்ணே. அண்ணன் வந்து எப்படின்னா ஏதாவது உன்னால் முடியல அப்படின்னா நீ என்கிட்ட சொல்லி நம்ம சேர்ந்து பண்ணலாம். அது இல்லாமல் மாற்றம்னே ஒன்று ஆரம்பிச்சு நாங்கள் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். தனியாகவும் பண்ணுவோம், சேர்ந்து பண்ணுவோம். மாற்றம்ல எல்லாமே ஒன்று தானே.
இப்ப வந்து சினி ஃபீல்டில் உங்களுக்கு உள்ள வருமானம் வருமானம் அதாவது சார் உங்களுக்கு உரியான வருமானம்
வருங்காலங்கள்ல அரசியல் கட்சி தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆ
இந்த சமூக சேவை செய்வதற்கு வந்து போதுமானதா இருக்கா? இல்ல உங்க குடும்ப தேவையெல்லாம் பூர்த்தி செஞ்சுட்டு இந்த சமூக சேவை செய்யறதுக்கு போது போதுமானதா இருக்கா?
ஆ முன்னாடி வந்து சம்பாதிக்கிறதுல ஹெல்ப் பண்ணேன், இப்போ ஹெல்ப் பண்ணுறதுனே சம்பாதிக்கணும்னு தோணுது. ஏன்னா அவ்வளோ பேர் நம்மகிட்ட நம்மளே ஒரு ஆளாக அமைச்சு மனுலாம் கொடுக்குறாங்க. அதுக்குன்னே என்ன வேகமாக ஓடணும்னு தோணுது. அதை ஓடிட்டு இருக்கேன், அதை நோக்கி தான்.
ப்ரோ.
வருங்காலங்கள்ல அரசியல் கட்சி தொடங்குறதுக்கான வாய்ப்புகள்
ஐயோ அண்ணா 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 அப்படிலாம் கிடையாதுண்ணே.
ப்ரோ, இருப்பவர்களுக்கு இல்லாதவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்ப என்ன ப்ரோ?
என்ன
இருக்க பணம் இருக்கவங்களுக்கிட்ட பணம் இல்லாதவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்ப ஏதாச்சும் இருக்கா?
அவங்க சொல்கிற அளவுக்குலாம் எனக்கு அறிவு இல்லைண்ணே. அவங்க தான் எல்லாரும் எனக்கு சொல்லணும். நான் ஒரு சாதாரண ஆள் எனக்கு.